குறைஞ்சபட்சம் ஒரு காக்கா குருவி இருக்கிற உணர்வு கூட இங்க இருக்கிற சக மனிதனுக்கு இல்ல. மனித நேயமற்ற ஊர் அந்த ஊரு. மனித நேயமே கிடையாது, மனித மாண்பே இல்லாத ஊர். என்ன சமூகம் இது? என்ன மாதிரியான மனுஷன் நீங்களாம்? இங்க ஏன் நான் வாழணும்? அதுக்கு ஒரு பாட்டில் விஷம் வாங்கி குடிச்சு செத்து போயிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் பிரபலமான சண்டை காட்சி நடிகர் இந்த தீனான்றவர். இவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். 2021க்கு முன்பு இந்த சமூக ஊடகம், சமூக வலைத்தளம் அந்த அளவுக்கு பிரபலமாக இல்லாத காலகட்டம். இந்த திராவிட மாடல், சமூக நீதி ஆட்சி, அனைவருக்கும் மான ஆட்சி, பெரியார் மண்ணு, இப்படி பேசிய இந்த திமுக ஆட்சி காலத்துக்கு வந்த பிறகு சமூக ஊடகத்தின் தாக்கம் மிக வலிமையாக இருக்கிறது. இன்னைக்கு எந்த இடத்துல எது நடந்தாலும் அடுத்த செகண்டு இந்த உலகம் பூரா இந்த செய்தி போய் சேர்ந்துருது. இப்பேற்பட்ட இந்த விழிப்புணர்வு காலத்தில் கூட பட்டியலின மக்களுக்கு அநீதியும் அடக்குமுறையும் நடந்துக்கிட்டு வருது. ஆனால் இந்த திமுக அரசு அதை பற்றிய எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் போட்டோ ஷூட்டு நடத்திக்கிட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்குது. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வாழை வாடகை விட்டு வாய் வியாபாரம் பார்த்தவர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு குழு போட்டு அந்த குழுவுக்கு தலைவர் நீ, இந்த குழுவுக்கு தலைவர் நீ, இப்படி ஒவ்வொரு குழு போட்டு அந்த வாடகை வாயனங்களை எல்லாம் மாத சம்பளம் கொடுத்து நிர்வகிச்சுட்டு வருகிறது இந்த திமுக அரசு. அப்படி ஒரு குழுவான சமூக நீதி கண்காணிப்பு குழுன்ட்டு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவோட தலைவர் நம்ம எர்ராமேச சுப வீரபாண்டியன் தான். அவர் வீரபாண்டியன்ட்டு அவர் பேர் வச்சதை விட சோர பாண்டியனை வச்சிருக்கலாம். அப்படி இந்த திமுகவுக்கு ஜிங்கிச்சா அடிச்சுக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இந்த பட்டியலின மக்களுக்கு நடக்கின்ற எந்த ஒரு அநீதிக்கும் குரல் கொடுக்காத ஒரு சமூக நீதி கண்காணிப்பு குழுன்ட்டு வச்சு அது தலைவராக இருந்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறார். இப்போ நேத்து நடந்த ஒரு கொலை, கவின்குமார் என்ற ஒரு இளைஞரை வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. ஒரே காரணம், நடுத்தர வகுப்பை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்தார் என்ற ஒரே குற்றத்துக்காக அந்த இளைஞரை நடு வீதியில் பட்ட பகலில் வைத்து வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். வெட்டியவனின் தாய் தந்த இருவரும் காவல்துறையில் உள்ளவர்கள். வெட்டியவனும் நல்லா படித்த இளைஞன். இந்த சாதி ஆணவம், இந்த சாதி புத்தி அவனை கொலைகாரனாக ஆக்குவதற்கும் முடியும் அப்படின்றத இந்த கவின்குமார் கொலை வழக்கில் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இந்த கொலையை பற்றி இந்த வாடகை வாய்கள் எல்லாம் சமூக நீதி கண்காணிப்பு குழுவாக இருக்கட்டும், மாதர் சங்கமாக இருக்கட்டும், இல்லை இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்காக உழைச்ச இந்த யார் ஒருவரும் இதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பேசினா மாத ஊதியம் கிடைக்காது, அந்த குழுவிலிருந்து தூக்கி அடிக்கப்படுவாங்க அல்லது நீக்கப்படுவாங்கன்றது தெரியும். இப்படி மனசாட்சியை மறைத்து பணத்துக்காக எப்படி பொய்யாக நடிக்கும் அல்லது பொய்யை பேசிக்கொண்டும் பிழைக்கும் இந்த ஈன பிறவைகளால தான் இது போன்ற அவலங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது. இந்த பட்டியலின மக்கள் தினம் தினம் அடக்குமுறைக்கு உள்ளாகும் போதும் உயிரை பலி கொடுக்கும் இந்த சூழலிலும் இந்த திமுக ஆட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சமூகத்துக்காக உருவாக்கின விடுதலை சிறுத்தை கட்சி உட்பட பாடுபடுவதுதான் கேவலமாக இருக்கிறது. இது போன்று ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றி அப்படி நடக்கின்ற கொலை குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் விதிக்க வேண்டும் என்று சட்டத்தை உருவாக்குங்கள் என்று திமுக கூட்டணியில் இல்லாத அத்தனை கட்சிகளும் கேட்கிறது. ஆனால் சமூக நீதி ஆட்சி என்று போர்வை போத்தி கொண்டு பட்டியலின மக்களுக்கு அநீதி செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி அதை இன்னும் நிறைவேற்றவில்லை. அதுபோல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைவருக்கும் அவரவருக்கு எண்ணிக்கை ஏற்பபடி இடஒதுக்கீடு தந்து அனைவரும் ஒரே சமமாக பொருளாதாரத்தில் உயர்வதற்குண்டான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று நாம் தமிழர் கட்சி உட்பட அத்தனை கட்சிகளும் கேட்கிறது. அதையும் இன்னும் இந்த சமூக நீதி போர்வை போற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக ஆட்சி நடத்தவில்லை. உண்மையாகவே இது சமூக நீதி ஆட்சி இல்லை, சமூக அநீதி ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி. மீண்டும் இந்த திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் மலர்ந்தால் தமிழக மக்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது என்பது மட்டும் தெளிவாக தற்பொழுது தெரிகிறது. நன்றி, வணக்கம்.